அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சத்தில் எழுதிய தலைவிதியாவது 14/4/2025 முதல் 14/5/2025 வரை சூரியன் உச்சத்தில் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன. இனிமேல் நீங்கள் தான் கிங் என்று சொல்லக்கூடிய வகையில், நீங்கள் தான் ராஜா என்று சொல்லக்கூடிய வகையில் எப்பேற்பட்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சூரியன் உச்சம் பெறுவதால் கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக ராசிக்கு தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அதீத பலம் பொருந்திய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று அமரக்கூடிய இந்த தருணம் என்பது அடுத்து வரக்கூடிய 31 நாட்களில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. என்றால் மிகப்பெரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாக சூரியன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று அமர்வதால் விலக்கிவிட போகிறாருங்க. பொதுவாகவே ராசிக்கு சகாயமானவராகவும் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறாருங்க சூரியன். ஆளுமையும் அதிகாரமும் பெற்றவராக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்கி இந்த தருணத்தில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் 3, 6 மற்றும் 11 ஆகிய இடத்தில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. மட்டுமல்லாது சூரியன் தனது சப்தம பார்வையால் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே 5ஆம் இடம் புனிதமடைகிறது. இதனால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் தந்தை வழி உறவு முறைகளிடம் ஏற்பட்டு வந்த மனஸ்தாபமும் சிக்கலும் இந்த தருணத்தில் விலகி உறவு பலப்படக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருந்த பல காரியங்களை உறுதியாகவே விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல் நிறைந்த பணிகளை கூட இந்த தருணத்தில் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறதுங்க. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணங்கள் உறுதியாகவே பணலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் உங்களுடைய உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு சிறு முயற்சியிலே மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதோடு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் பதவிகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. குரு பகவானும் சாதகமாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் அதீத உச்சபலத்துடன் வலம் வருவதால் அவர் எழுதிய தலைவிதி மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஐந்தாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் உறவினர்களுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். கடல் தாண்டி சென்று பணிபுரிய வேண்டும் என்று நினைத்த உங்களது விருப்பம் நிறைவேறுங்க. சுற்றுலா மற்றும் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. இடம், வீடு வாங்குவது மற்றும் விற்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய முயற்சியில் இந்த தருணத்தில் வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்க போகிறது. உடல் நலம் சார்ந்த நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதோடு பொருளாதார ரீதியான பற்றாக்குறை மிதுனராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருளை வாங்கி மகிழக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் உறுதியாக கிடைக்கிறது. எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அதில் 100% உறுதியாக வெற்றி பெறக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களை உதாசீனப்படுத்தி சென்றவர்கள் உங்களை தேடி வந்து நிற்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சூரியனின் உச்சத்தால் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு கொடுத்த கடன் அடைத்து மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. இழப்புகளை ஈடு கட்டக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த தருணத்தில் இருந்து வெளிநாட்டு அழைப்புகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உறுதியாக வரப்போகிறது. இந்த தருணத்தில் சில காரியங்கள் நீங்கள் நினைத்ததை காட்டிலும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். அதோடு மட்டுமல்லாது பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு வீண் பழி உறுதியாகவே விலகும். இழந்த பதவி, பொறுப்பு போன்றவற்றை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கிறது. நீங்கள் நினைத்தபடியே ஆளுமை அதிகாரம் கொண்ட பதவியில் தொடர்வதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. எந்த விதமான வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அவை மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தொழில் ரீதியான வளர்ச்சியும் திருப்திகரமாக அமையும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சூரியன் உச்சம் பெறுவதால் புண்ணிய காரியங்கள் மிக சிறப்பாக செய்வதோடு புண்ணியங்களை அதிகமாக பெறுவதற்கான யோகமும் உண்டு. இந்த தருணத்துல உங்களுடைய குரலுக்கு மற்ற அனைவரும் செவிசாய்ப்பதோடு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட தோரணையில் நீங்கள் தான் கிங், நீங்கள் தான் ராஜா என்று சொல்லக்கூடிய வகையில் முடிவெடுத்து சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உத்தியோகம், தொழில், குடும்பம் என அனைத்து வகையான பணிகளிலும் நிறைவாக கிடைக்க போகிறது. இந்த தருணத்தில் நற்பெயர்கள் உங்களை தேடி நிச்சயமாக வரும். வருமானம் திருப்திகரமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் காரிய தடைகளை விலக்கி சேமிப்பு கரைந்த சூழலில் இனி சேமிப்பதற்கான முதலீடு செய்வதற்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்க போகிறது. மிக பெரிய அளவிலான கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுகிறது. புதிய பாதை புலப்படக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கடன் சுமையில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. தொட்ட காரியங்கள் அனைத்தும் தடை தாமதம் இல்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் சூரியனின் உச்சத்தால் நிறைவாக கிடைக்க போகிறது. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். வில்லங்கத்தோடு இருக்கக்கூடிய சொத்துக்களை வாங்கியது அல்லது சில சொத்துக்கள் ரீதியான சிக்கல்களை சந்தித்து வரக்கூடிய உங்களுக்கு மன நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் அவற்றில் நல்ல தீர்வு கிடைக்க போகிறது. துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் பல்வேறு வகையான பணிகளை மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் கிடைக்கிறது. இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புதிய பாதை புலப்படுவதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் பக்க உறுதுணையாக இருப்பதால் நிறைவாக கிடைக்க போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை குறையாத வகையில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கிக் கொள்வதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. கெடுபிடிகள் விலகி அதிரடியான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் மனைவியின் பெயரில் வாங்குவதற்கான நல்ல யோகமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மிதுன ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் மிக பெரிய அளவிலான சிரமம் தடை விலகி உடல் ஆற்றல் பெறுவதோடு உடல் நலமும் மனநலமும் திருப்திகரமாக அமைவதால் சவால் நிறைந்த பணிகளை உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியனின் உச்சத்தால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் தான் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பம் சூரியன் உச்சத்தில் எழுதிய தலைவிதியாக உறுதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது.